முடிவுக்கு வந்ததா ப்ளே ஆஃப். வெளியேறிய ஆறு அணிகளுங்க. அதாவது என்ன சொல்கிறது, எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவாங்க இல்லையா? தலப்படம் தளபதி படம் வந்தால் தாங்க அது ஒரு கெத்து. அப்படி அடித்து பிடிச்சி அவன் அவனை குத்தி இவனை குத்தி உள்ளே போய் சட்டையை கசக்கி பிழிஞ்சு தலை என்றியோ தளபதி என்றியோ பார்க்கும்போது தான் வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு எதிரிக்கு எதிரி நண்பன். இப்போ csk னா எதிர்த்தாடுறது மும்பையாக இருந்தால் தாங்க பார்க்குறதுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த நிலையில் அப்படி ஒரு வாய்ப்பு பிளே ஆஃப்குள்ளே வந்திருக்கு என்றே சொல்லலாம். P B K S and M I match complete ஆன பிறகு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க. அதாவது பஞ்சாப் விளாட்றதுக்கு ஜிந்தா விளையாண்டாவது கண்ணு குளிர்ச்சியாக இருக்கலாம், நம்மளும் பார்த்துக்கிட்டு டக்கு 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 டிங்கு டிங்குன்னு டான்ஸ் ஆடலாம் என்றே சொல்லலாம். அதாவது என்னோடய ஃப்ரெண்டெல்லாம் இருக்கானுங்க, அவனுங்களுக்கு குளிக்கிறது பிடிக்காது, அந்த அந்த மாதிரி பஞ்சாபுக்கு ஜெயிக்கிறது பிடிக்காது போல். ஏன் தான் இப்படி தரித்திரியம் பிடிச்ச மாதிரி விளாட்றாங்கன்னு எனக்கு இதுவரை புரியலைங்க. என்னடா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா ஓகே, பதினேழு வருஷமாக இதே அக்கப்பூர் தானா? ஏதாவது ஒரு மேட்ச் நீங்களும் ஜெயிச்சிடுறத அந்த சிந்தா பார்த்துட்டு அந்த சிந்தா முகத்தில் சிரிப்பை பார்க்கலான்னா அது நடக்கவே மாட்டேது. அதுதாங்க சொல்கிறேன், ஜிந்தா காலத்தில் ஆடினாலும் நம்மளும் சேர்ந்து ஆடலாம், ஜிஞ்சுக்கு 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 ஜிஞ்சுக்குன்னு. மும்பை முதல் பேட் பண்ணாங்க, சின்ன டீம் கிடச்சா விடுவாங்களா, செதச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். சூரியகுமார் யாதவ் அடிச்சாருங்க ஒரு எழுபத்தி ரெண்டு. Rohit Sharma வும் டீசெண்டான நாக்கு அண்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரன் ஸ்கோர் போட்டாங்க. ஏன்டா நூறு ரன் அடித்தாலே நாங்கள் அடிக்க மாட்டோம், எங்களுக்கு ஏன்டா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ரொம்ப ஓவர் அடே. மொட்டை தவானும் இல்லை, அப்புறம் எப்படி பஞ்சாபுக்கு முடி வளரும்? வர்றாங்க போகிறாங்க வர்றாங்க போகிறாங்க, அவுட்டு ரிப்பீட்டு அவுட்டு ரிப்பீட்டு, என்னென்னமோ பண்ணுறாங்க. அதாவது என்னென்னமோ சொல்கிறாங்க. அந்த மாதிரிதாங்க. ஒரு மேட்ச்சில் samcurran ஓப்பனிங் வராரு, இன்னொரு மேட்ச்சில் தவான் ஓப்பனிங் வராரு, இன்னொரு மேட்ச்சில் எவன் எவனோ வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கான்னு வைங்களேன். அதாவது பஞ்சாப் டீமில் வந்துட்டு ஐந்தாவது ஆர்டருக்கு அப்புறம் தாங்க பேட்டிங்கே வராங்க. என்ன சொல்கிறது, நம்ம கிம்ஜாங் இருக்கார் இல்லையா, வடகொ வடகொரியா அதிபர், அவர் தான் வந்து மாஸ் காமிச்சார். பஞ்சாப் பண்ண ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சசாங் இருக்கார் இல்லையா, அவரை வந்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எடுக்கலாங்க. நேர்த்தியாக விளாட்றாரு, செம்ம அட்டாக் பண்ணுறாரு. இது அட்டாக் பண்ணுற புலி, அடங்கா புலி, உறங்கா புலி மாதிரி வேறு லெவலில் ப்ளே பண்ணுறாருங்க. அவர்கிட்ட அந்த தெளிவுனஸ் இருக்கிறது என்றே சொல்லலாம். டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சசாங்கை கொண்டு போனோம்னு வைங்களேன், டெஃபினட்டாக நம்ம சாகசம் பண்ணிட்டு வந்துடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் தாங்க கடைசி வர போடுறாரு. ஒவ்வொரு மேட்சும் சரி பஞ்சாப் அப்படி தூக்கி நிறுத்திடலான்னு பார்க்குறாரு. பட்டு பதினோரு பேர் மீதி இருக்கிற பத்து பேர் அடிக்கணுமே, அவங்களுக்கு அடிக்கிறதே பிடிக்க மாட்டேது. இவர் கடைசி வர போறாருனாரு. இதில் பஞ்சாபோட லட்சணம், இவரை வந்துட்டு வாங்க மறுத்திருக்காங்க. அதாவது பதினெட்டு வயசு சாசாங்க எடுக்கிறதுக்கு நாற்பது வயசு கிழவன் எடுத்திருந்தாங்க. ஆனால் அந்த நாற்பது வயசு தாங்க எக்ஸ்பீரியன்ஸ் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்துட்டு சாசாங் தெளிவாக பண்ணியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரை மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு வைங்களேன், பஞ்சாப் பேட்ஸ்மேன்கள் பாயிண்ட் டேபிள் ஃபோருக்குள்ளே வருவாங்க. இதோட pbks வந்துட்டு வெளியே போயிட்டாங்க. இதுதான் எல்லாத்துக்குமே தெரியுமே, பதினேழு வருஷமாக ஒரே ரிசல்ட்டு தாங்க.
அவங்க உள்ளே வந்தால் தான் அது ஆச்சரியம். இதனால் ஆர்சிபி, pbks, ஜிடி, டிசி வெளியேறிட்டாங்க என்றே சொல்லலாம். குறிப்பாக எல்எஜியுமே எல்எஜியுமே வெளியே போயிடுவாங்க. ஏன்னா கேப்டன் வந்துட்டு ரொம்ப சோதாவாக இருக்கார். ஓகே, இந்த ரீசனால் எம்ஐ இன்னைக்கு பிர பிரதானமாக வின் பண்ணதுனால விருட்டு கிருட்டு கிருட்டு விருட்டுன்னு கிட்டத்தட்ட ஏழாவது பிளேஸ் வந்துட்டாங்க பாயிண்ட் டேபிளில். ஓகேவா, ஏழு டு ஆறாவது பிளேஸ் வந்திருப்பாங்க. பட் டெஃபினட்டாக சி மும்பை வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, எதிரிக்கு எதிரி நண்பன்னு. மும்பை பிளே ஆஃப்குள்ளே வந்தால் தான் csk வுக்கு ஒரு சரியான ஃபைட் இருக்கும். அவங்க வரலாட்டினா வேறு எல்லா டீமையும் ஈஸியாக பீட் பண்ணிடுவாங்க. அதனால ப்ளே ஆஃப் சூடு பிடிக்கணும், ஃபைனல் சூடு பிடிக்கணும்னா எம்ஐ உள்ளே வரணுங்க. மும்பை வந்துட்டு பிளே ஆஃப்குள்ளே வந்துடுவாங்களா? இந்த வருடம் ஐபிஎல்ல மும்பை அண்ட் csk ஃபைனல் வந்தால் எந்த மாதிரி இருக்கும், வேறு மாதிரி இருக்குமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.